வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண் karbam அடையிறதுக்கு ரொம்பவே முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அந்த ஓவுலேஷன் நாள், அதாவது கருமுட்டை பையிலேருந்து ஒரே ஒரு கருமுட்டை வெளிவரக்கூடிய அந்த நாளில் கணவன் மனைவி இணைந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதம் கரு உண்டாகிரும். ஆனால் நிறைய சமயங்களில் அந்த கருமுட்டை வெளிப்படுகின்ற அந்த ஓவுலேஷன் நாள் நிறைய பேருக்கு தெரியாமல் போகிறதுனால தான் Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கருமுட்டை வெளிப்படுகின்றனால ஈஸியாக வீட்லேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய தோழிகளுக்கு இது வந்து பயனுள்ளதாக அமைஞ்சு அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வீட்டிலேயே ஓவுலேஷனை சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு கால்குலேஷனை வந்து பயன்படுத்தலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சில தோழிகள் வந்து ஓவுலேஷன் ஸ்ட்ரிப்லாம் வந்து பயன்படுத்தின அப்பையும் வந்து எனக்கு எப்போவுமே வந்து 2 லைன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அஞ்சு ஸ்ட்ரிப் இருந்தது, 5 ஸ்ட்ரிப்லேயுமே வந்து 2 லைன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருக்குது, இது எதனாலன்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ 5 டேஸுமே எனக்கு ஓவுலேஷன் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து ஓவுலேஷன் ஆகும் பொழுது, அதாவது பீரியட்ஸ் டேட்லேருந்து தொடங்கி நமக்கு FSH வந்து அதிகமாக இருக்கும். அது அதிகமாயிட்டே நமக்கு கருமுட்டை வளர்ந்துக்கிட்டே வரும். ஒரு ஸ்டேஜில் வந்து FSH அளவை விட LH அளவு இன்க்ரீஸ் ஆகும். அந்த LH அளவு நமக்கு எப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். LHங்கிறது லூட்டினைசிங் ஹார்மோன், FSH அப்படிங்கிறது ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக சுரக்கும் பொழுது தான் ஒரு பெண்ணுக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்குது. அது இல்லாமல் FSHஐ கம்பேர் பண்ணும்போது LH அளவு ஒரு பெண்ணுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சின்றது இருக்காது. கருமுட்டை வளர்ச்சி வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். அதே போல் பீரியட்ஸும் வந்து அவங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கும். உடலில் வந்து அங்கங்கே ரோமங்கள் வளர்றது, PCOD வர்றது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் ஓவுலேஷன் ஸ்ட்ரிப் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு LH hormone அதிகமாக இருக்கிறதுனால எப்போவுமே அதில் 2 லைன்ஸ் வந்து காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களால் வந்து சரியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தோழிகள் ஃபஸ்ட்டு ஓவுலேஷன் கிட்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹார்மோன்ஸை ஃபஸ்ட்டு சமநிலைப்படுத்துங்க. ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்ட்ரிப்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுடைய ஓவுலேஷனை சரியாக கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு 30 நாள் சைக்கிள் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஓவுலேஷனை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த 30 நாள்லேருந்து ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணிட்டு வரணும். 30, 29, 28, 27 அப்படின்றது ரிவர்ஸ்லேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வந்து 14 நாட்கள். இப்போ வந்து நமக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு அடுத்த 14வது நாள் நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட் தான். அந்த பீரியட்ஸ் டேட்லேருந்து ரிவர்ஸில் 14 நாள் கவுண்ட் பண்ணி போகும்பொழுது எந்த நாள் வருதோ அந்த நாள்லேருந்து 2 நாள் முன்னாடியும் 2 நாள் பின்னாடியும் மொத்தமாக சேர்த்து 5 நாட்கள் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போ 30 நாள் சைக்கிள் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு எப்போ அவங்களுக்கு ஓவுலேஷன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 15, 16, 14 இந்த 3 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக அவங்களுக்கு ஓவுலேஷன் நடந்துடும். ஸோ அப்போ எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 13வது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 17வது நாள் வரைக்கும் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டாங்க அப்படின்னாலே போதும். இந்த நாள்லேயே அவங்களுக்கு வந்து கரு வந்து உருவாகிரும். ஸோ இதுவே வந்து ஒரு 35 நாட்கள் வந்து எனக்கு பீரியட் சைக்கிள், ஒவ்வொரு 35 நாட்களுக்கும் எனக்கு வந்து பீரியட் வந்து வரும் அப்படின்னக்கூடியவங்க எப்படி இதை கால்குலேட் பண்ணி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் 35 நாள்லேருந்து ரிவர்ஸில் வந்து கவுண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு நோட்டில் வந்து நீங்கள் வந்து 35 டேஸ்ன்னு எழுதிட்டு அந்த 35 டேஸ்லேருந்து ரிவர்ஸில் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிட்டு போகணும். அதே 14 டேஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20, 21 தேதியில் வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ஆகிறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ 35 சைக்கிள் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அந்த டைமில் வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 18வது நாளில் இருந்து ஒரு 22, 23 நாள் வரைக்கும் அவங்க வந்து கான்டாக்டில் இருந்தாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா கருமுட்டை கண்டிப்பாக அந்த ஒரு 5 நாளில் ஏதாச்சும் ஒரு நாளில் வந்து ரிலீஸ் ஆகிடும். அந்த நாளில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து கரு உண்டாகிடும். இது வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது இந்த ஒரு ட்ரிக் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்பவே அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியல, எனக்கு புரியல அப்படின்னக்கூடிய பெண்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய பீரியட் ஆகி ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு 5th டே வரைக்கும் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க வேண்டாம். ஒரு 7 டேஸ் வரைக்கும் கூடமே நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த டைமில் நிச்சயமாக கருமுட்டை உண்டாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து 7வது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க வேண்டாம். 7வது நாள் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பீரியட்ஸ் டேட் வர்றதுக்கு ஒரு 5 டேஸ் பிஃபோராக வரைக்கும் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒன்று விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நாளில் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க தான் போகுது. அந்த டைமில் நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் அப்படின்னாலும் நிச்சயமாக ப்ரெக்னென்சிக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்பவே நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த ட்ரிக் வந்து நிறைய இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வந்து ப்ரெக்னென்சியும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து நார்மல் ரெகுலர் பீரியட் இருக்கும் பொழுது இன்றைக்கி தான் நமக்கு ஓவுலேஷன் டே அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுவே இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 40 நாளில் வந்து பீரியட் ஆகும், ஒரு மாதம் 35 நாள்லேயே வந்து வந்துடும், ஒரு மாதம் 60 நாட்கள் ஆகும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது கரெக்டாக ஓவுலேஷன் டேவை அவங்களால கரெக்டாக சொல்லவே முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த ட்ரிக்கை லாஸ்ட்டாக சொன்னால் அந்த ஆல்டர்னேட்டிவ் டேஸ் இன்டர்கோர்ஸ் இருக்கிற அந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த நாள் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆச்சுனாலும் கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் மட்டும்தான் இருக்கா, அல்லது ஓவுலேஷனே ஆகாமல் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரானோட உதவியோடு உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிட்டுருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா சில சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனே நடக்காது, அதாவது கருமுட்டை வளர்ச்சியே இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியடாக வந்து பீரியட் வந்து வந்துடும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலில் ஒரு அளவுக்கு மேலே நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக uterus வந்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியே தள்ளிடும். இதை தான் நம்ம வந்து பீரியட்ஸாக வந்து பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்காது. ஓவுலேஷன் ஆகி தான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்காது. நிறைய இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய பெண்கள் ஈஸியாக இயற்கையாகவே karbam தரிப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்கும், ஆனால் பீரியட் மட்டும் அவங்களுக்கு வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நமக்கு ஓவுலேஷன் டே தெரியல அப்படின்னாலும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் வந்து இருந்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.